பேருக்கு வாஷிங் மிஷின் கொடுக்குறாங்க. சத்யா ஏஜென்சிஸ் புதுச்சேரி கிளை பொது மேலாளர் 85, A285. மக்கள் பிரதிநிதி பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு லட்சுமி நாராயணன் அவர்கள் கௌரவிக்கிறோம். எல்லாரும்
எதுவும் தெரியல.
மக்கள் பிரதிநிதி பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு லட்சுமி நாராயணன் அவர்களை விழாவுக்கு வருக வருக என புதுச்சேரி கிளை பொது மேலாளர் திரு கௌதம்.
வச்சு வைக்கிறது அப்படி.
அதான் வைக்கிறது. அந்த பட்ஸ் போல் தெரியுதுல்ல, அதனால கொடுத்துருக்காங்க.
வெற்றியாளர் ஸ்டேஜுக்கு வந்துருங்க. A286, C308, C308, C308. அடுத்த பிரைஸ்
ரிட்டர்ன் வரும்போது பார்ப்போம். அதான் மூணு கட்டப்பை கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது உண்மையிலே, நல்லா அழகாக. இருந்தோம்னா என்ன மாமா பண்ணியிருப்போம்? இதுப்பா செம நேச்சுரலாக வரைஞ்சிருக்குப்பா.
திரு கோ குமரன் அவர்கள். தணிகாசலம் அறக்கட்டளை நிறுவனர் திரு துய் சிவகுமார் அவர்களை கௌரவிக்க தினமலர் தணிகாசலம் அறக்கட்டளை நிறுவனர் திரு கோ முத்தழகன் அவர்களை கௌரவிக்க திரு மணிகண்டன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் gift தந்திருக்காங்க. எல்லார்கிட்டயுமே இந்த பேக் இருக்கும் பாருங்க. நம்ம பேப்பரை போட்டிக்கு அன்னைக்கு வாங்கிட்டு மறாத நாள் படித்தது தான் தப்பாயிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது? அன்னன்னைக்கு நியூஸ் பேப்பரை அன்னன்னைக்கே படிச்சிடணும். சூப்பராக இருக்குது. கேரட் போட்டு வச்சுருக்காங்க பேபிக்கு. ஏய், இது மயில் ரெக்கையிலே பண்ணியிருக்காங்கப்பா. மயில் தோகையே ரியாலிட்டிக்காக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக.
டிசைனிங் அட்டை போல போட்டு போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே தண்ணியில் அந்த கிண்ணம் வச்சு அந்த கிண்ணத்தில் வரைஞ்சி பண்ணிருக்காங்க. நல்லாயிருக்கு. இதெல்லாம் மாடல் கோலம். இதெல்லாம் மூணு கேட்டகரியாக பிரித்து வச்சுருந்தாங்க. ஏ புள்ளி கோலம், இது கோலம், சி வந்து மாடல் கோலம். நல்லா ட்ரா பண்ணியிருக்காங்க, நேச்சுரலாக வரைஞ்சிருக்காங்க. அரிசி மாடல் கோலம் எல்லாமே தானியங்களில் பண்ணியிருக்காங்க. இலை, தலை சூப்பராக இருக்கு. 3D ரிஃப்ளெக்ஷனில் கோலம் மாவு போட்டு கொட்டி தீர்த்துருக்காங்க. காலையில் 5 மணிக்கு வந்திருப்பாங்களா எல்லாம். அங்கே ஏன்னா கொடுக்குறாங்களான்னு கேட்டால்
அவர்களுக்கு தினமலர் சார்பாக கௌரவிப்பு நடைபெறுகிறது.
இதெல்லாம் நார்மல் டிசைன் கோலம். நம்ம வீட்டில் பேப்பர் வச்சுருக்கோம். அந்த பேப்பரில் இவங்க என்னென்ன கேட்டகரி வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். பத்தியா, மூக்கை வச்சு தான் கண்டுபிடிக்கிறதா இருக்குது. தெரியுது அது. இது எத்தனை நாள்னு தெரியல. டீம்ஸ்.
மோடி மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். திரு பிரபுதாஸ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவர்களை கௌரவிக்க திரு ஸ்ரீகாந்த் அவர்களை அழைக்கிறோம். மோடி மக்கள் சேவை மைய நிறுவனர் தினமலர் சார்பாக அவர்களுக்கு கௌரவிப்பு நடக்கிறது.
சூப்பராக இருக்கு நேச்சுரலாக. முருகா.
குரூப் திரு வெங்கடேசன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
பாண்டிச்சேரி
Acharya groups of education institution தாளாளர் டாக்டர் உஷா தேவி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். Acharya groups of education institution தாளாளர் டாக்டர் உஷா தேவி அவர்களை மேடைக்கு வருமாறு. ஓம் சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் திரு தோழர் கண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஓம் சக்தி கன்ஸ்ட்ரக்ஷன் திரு தோழர் கண்ணன், ஸ்பெஷல் ஆபீசர் டாக்டர் அபிலேஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
பாண்டிச்சேரியில் நிறைய கோல திறமை வாய்ந்தவர்கள் அதிகம் அதிகம்.
டாக்டர் அபிலேஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். எதிர்க்கட்சித் தலைவர் திரு ஆர். சிவா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். மூர்த்தி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஏவிடி விற்பனை மேலாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அவர்களை கௌரவிக்க திரு பாலாஜி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். திரு தோழமூர் கண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
அங்கே ஒரு நாலஞ்சு கோலத்தை அப்படி தான் பார்த்தேன் நான்.
எதிர்க்கட்சித் தலைவர் திரு சிவா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். பாகூர் எம்எல்ஏ திரு செந்தில்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
நல்லா இருக்கு இதெல்லாம். நார்மல் பூக்கோலம்.
ஜுவல்லரி மேலாளர் திரு ரகு அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அவரை கௌரவிக்க ராஜி அவர்களையும் அழைக்கிறோம்.
இந்த கலர் காம்பினேஷன் கொடுக்கறது தான் பெரிய
கௌதம் ஜுவல்லரி மேலாளர் திரு ரகு அவர்களை
டிராயிங் தான் வரைய சொன்னாங்க. வண்ணக்கோலம் is model art. Kerala கோலம் போல இருக்குது.
காளிமார்க் டிஸ்ட்ரிபியூட்டர் ஜீவன் என்டர்பிரைசஸ் திரு ராஜ்பாபு அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
தஞ்சாவூர்.
காளிமார்க் டிஸ்ட்ரிபியூட்டர் ஜீவன் என்டர்பிரைஸ் திரு ஆர். ராஜ்பாபு கௌரவிக்க ரமேஷ் கண்ணா அவர்களை அழைக்கிறோம். காளிமார்க் டிஸ்ட்ரிபியூட்டர்.